எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவே போற்றி. ஈஸ்வரா. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டும் தங்கள் நண்பர் எல்லோருக்கும் ஷேர் பண்ணி கொண்டும் கமெண்ட்ஸ் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களுக்கு இந்த வீடியோக்கள் வந்து உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ நம்ம பார்க்க போவது என்னவென்றால், எங்கள் வீட்டில் அவ்வப்பொழுது கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் காட்சி கொடுத்த அற்புதங்களை எந்தெந்த ரூபத்தில் வந்து காட்சி அளித்தார் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இடம்பெற்று வச்சிருக்கேன் இந்த வீடியோவை. இந்த வீடியோ வந்து நான் வைத்திருக்கக்கூடிய சிறு பெட்டி கடையில் வந்து காட்சி அளித்தார். இந்த சம்பவத்தை பற்றி, இதோட நிலைகள் பற்றி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறேன். அதை பாருங்கள். ஒரு எதிர்பாராத ஒரு நிலை அது. கணக்கன்பட்டி ஐயா பற்றி பேசணும், அதுக்காக இந்த பெட்டி கடையை வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். அப்பொழுது அந்த நிமிடமே வந்து கணக்கன்பட்டி ஐயா வந்து காட்சி கொடுத்தார். மனசு அவ்வளவு சந்தோஷமாகிவிட்டது. அந்த நிகழ்வு தான் அந்த வீடியோ தான் இந்த வீடியோ தாங்கள் வந்து பார்த்து கொண்டு இருப்பது. மனசுக்கு அந்த அளவுக்கு நினைத்த உடனே வந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஆற்றல் நினைந்தவர் தான் நம்மளுடைய கணக்கன்பட்டி ஐயா அவர்கள். அவர் பற்றி தான் பேசணும் அப்படின்காக கடைக்குள்ளே இருந்து வெளியில் வந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு வரையவன் கடையை விட்டு வெளியே வந்து பார்த்தா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வேப்ப மரம், புங்கை மரம், இரண்டு மரக்கன்றுகள் வந்து நட்டு வைத்திருக்கிறோம். அந்த மரக்கன்றுகள் வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து பட்டாம்பூச்சி ரூபத்தில் வந்து காட்சியளித்தார். மனசுக்கு அவ்வளோ ஒரு அற்புதம், எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. சரி, உடனே அந்த நிகழ்வை தான் வீடியோவாக நான் வந்து எடுத்தேன். அந்த வீடியோவை தான் இப்பொழுது வந்து தாங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கீங்க. அதை பற்றியும் ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், தாங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை பாருங்கள். என் பெட்டி கடையில் நிகழ்த்திய அற்புதங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து என்னுடைய பெட்டி கடையில் நிகழ்த்திய அற்புதங்கள் அப்படின்றது ஒரு தலைப்பில் ஒரு போட்டிருப்பேன். இதுதான் இது வந்து இதை பற்றியும் ஒரு வீடியோ வந்து தங்களுக்கு வந்து இடம்பெற வைத்திருக்கிறேன். இது வந்து உலகிலே மிக சிறிய பாப்பாத்தி அப்படின்ற தலைப்பில் வந்து இடம்பெற வச்சுப்பேன் நான்.
நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவிலேருந்து சொல்லியிருக்கேன், கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து உபயோகப்படுத்தின மூட்டைகளை வந்து நானும் அதே மாதிரி மூட்டைகளை தயார் செய்து பூஜையில் வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன். அந்த வீடியோ வந்து அந்த மூட்டைகளை தயார் செய்யும்போது கணக்கன்பட்டி ஐயா அவர்களுடைய அனுமதி இல்லாமல் செய்துவிட்டேன். அதில் தயார் செய்யப்பட்ட பிற்பாடு பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பல சோதனைகள் ஏற்பட்டது. அப்புறம் நீண்ட நாட்களாக கணக்கன்பட்டி அவர்கள் வந்து பட்டாம்பூச்சி ரூபத்திலையோ வெட்டுக்கிளி ரூபத்திலையோ வந்து காட்சி கொடுக்கவில்லை. மனசுக்கு அவ்வளோ சங்கடமாகிவிட்டது. அன்றாடம் டெய்லி கணக்கன்பட்டி ஐயாவிடம் வந்து வேண்டிக்கிட்டே இருந்தேன், காட்சி கொடுங்கப்பா அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தேன். நீண்ட நாட்களுக்கு பிறப்பு இந்த பட்டாம்பூச்சி ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தார். இதை எங்கள் பாப்பா தான் பார்த்து சொன்னார். உடனே நான் வந்து இந்த பட்டாம்பூச்சியை வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கும்போது மிக சிறிய பாப்பாத்தி, ஒரு அரிசி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. வீட்டுக்கு வெளியில் போட்டிக்கோல மேல் சவத்தில் தான் இருந்தது. எங்கள் பாப்பா பார்த்து சொன்ன உடனே உடனே சேறு எடுத்து போட்டு அந்த சேருக்கு மேலே ஏறி நின்று கேமரா செல்லில் வந்து அதை ஜூம் பண்ணி எடுத்தோம். அவ்வளவு மிக மெல்லிய சிறிய அளவான பாப்பாத்தி. அந்த அளவுக்கான பாப்பாத்தியை வந்து இதற்கு முன்பு நான் எப்போவுமே பார்த்தது கிடையாது. மிக சிறிய அளவான பாப்பாத்தி. ஸ்டூல் போட்டு மேலே ஏறி ஜூம் பண்ணி எடுத்து இவ்வளோ சிறுசாக தான் இருக்கிறது. ஜூம் பண்ணதுனால கொஞ்சம் மங்கலாக தெரிகிறது. அது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வாக தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டு இருப்பது. இதற்கு முன்பு ஒரு ட்ரிப்பு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். கொரோனா கால டயத்தில் நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு வந்து கடுமையான வயிற்று வலி வந்து இருந்த பொழுது மிகப்பெரிய ஒரு பாப்பாத்தி, அது வந்து இரவு சுமார் ஒரு 10:30 11 மணி இருக்கும். அப்போ வந்து எனக்கு இது மிகப்பெரிய ஒரு பாப்பாத்தியை வந்து காட்சி கொடுத்து என்னுடைய வயிற்றை வந்து 3 முறை வந்து டச் பண்ணி பறந்துச்சு. உடனே அந்த வயிற்று வலி உடனே மாயமாக மறைந்தது. ஆனால் வீட்டுக்குள்ளுக்கும் கொசுக்கள் வந்து நிறையா வரணும் அப்படின்னு மாலை நேரத்திலே 5, 5:30 மணிக்கெல்லாம் வீட்டை அடைத்திடுவோம். ஆனால் உள்ளே வர்றதுக்கு எந்த விதமான சான்ஸும் கிடையாது. அப்படி இருந்த ஒரு சூழ்நிலை தான் கடுமையான வலி, ஆஸ்பத்திரிக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. இரவு அப்போ தான் வந்து மிகப்பெரிய பாப்பாத்தியாக வந்து காட்சி கொடுத்தாரு. இப்பொழுது இது பார்க்குறது வந்து பச்சை வெட்டுக்கிளி. இது வந்து சுமார் 3 இஞ்சி அளவில் மிகப்பெரிய வெட்டுக்கிளி அது. இதுவும் அந்த மூட்டை தயார் செய்து கணக்கன்பட்டி ஐயாவிடம் வந்து கோபித்து கொண்டு மேல் ஒரு கோபத்தில் இருந்தார் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள். நான் அன்றாடம் நான் வேண்டிக் கொண்டு இருந்த காலகட்டத்தில் தான் நம்ம டெய்லி பாப்பாட்ட வந்து வீட்டில் வந்து சொல்லிக்கிட்டு போவேன். கடைக்கு செல்லும்போது இன்று பாப்பாத்தி ரூபத்தில் வந்தாரா இல்லை வெட்டுக்கிளி ரூபத்தில் வந்தாரா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். இல்லை இல்லைன்னு சில சில நாட்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதன் பிற்பாடு தான் ஒரு நாள் வந்து காலையில் அவன் செல்லும்போது உள் மனதில் வந்து கரெக்டாங்கிற இன்றைக்கி பேசுகிறீங்க கணக்கன்பட்டி ஐயா பற்றி இன்றைக்கி பேசணும்னு வச்சு கரெக்டாக வராரு பாரு. ஏன் இப்போ தான் நான் சொன்னேன், அவரை பற்றி பேசிக்கணும் டக்குன்னு உடனே வராரு பாரு.
நான் தான் பார்த்தேன்.
அதான் பேசி வாய் கூட போடல, டக்குன்னு வந்துட்டார். அதான் கணக்கன்பட்டி ஐயான்றது. பேசி வாய் கூட முடியல.
வாயெல்லாம் மூடிட்டேன்.
ஆச்சரியமாக பத்தியா? ஒரு சில நாள் காலை காணமேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், கண்ணில் தட்டு பிள்ளையே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரே நாள்லேயே பார்த்தியா பாப்பாத்தி உருவத்துலேயும் வந்துட்டார், பச்சை வெட்டி கிளின்னு வந்துட்டார் பாரு.
என்ன பூச்சி வெட்டுக்கிளியா? அம்மா மலை பூச்சிண்டா மூஞ்சி திறக்கு கையை வச்சு வாய் கூலிக்கிட்டு போகுது உனக்கு.
கரெக்டாக வந்து தெரிஞ்சிச்சு. உடனே நான் பாப்பாட்ட சொல்லிட்டு தான் சென்றேன். நான் இதை வந்து பாரு இன்றைக்கி கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி சென்றேன். உடனே அன்றைக்கி ஸ்கூலு விட்டு வந்து பிற்பாடு பார்த்தா பாத்திரம் பிறகு பாப்பாத்தி ரூபத்துலேருந்து காட்சி கொடுத்தது. அதை பாப்பா அந்த வீடியோ எடுத்தா. ஆனால் அது அவளுக்கு சரியாக வீடியோ எடுக்க தெரில. என்கிட்ட காட்டும்போது சரியாக அது வீடியோ மாதிரி பாப்பாத்தி மாதிரி தெரியலையாப்பா, இது வந்து வீடியோவில் போட்டோம் இப்போ பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து இது பாப்பாத்தி மாதிரி தெரியலைன்றது மாதிரி எண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் திடீர்னு சாப்பிட்டு முடிஞ்ச பிற்பாடு பார்த்தோம்னா திடீர்னு இரவு திடீர்னு கரண்ட்டு போயிருச்சு. வீட்டுக்குள்ளே வந்து எங்களால் இருக்க முடியல, வெக்க சேர்ந்து வீட்டுக்கு வெளியில் போர்ட்டிக்கோவில் வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம்னு அப்படி வெளியே வந்தோம். வெளியே வந்தப்போ பார்த்தப்ப தான் இந்த பச்சை வெட்டுக்கிளி வந்து இருந்தது. மனசுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். உடனே செல்லை எடுத்து வீடியோ எடுப்போம் வந்து பாப்பாவிட்ட சொல்லி செல்லை எடுத்து வர சொல்லி உடனே இது வீடியோ வந்து நாங்கள் எடுத்தோம். அப்பொழுதும் நாங்கள் பாப்பாட்ட சொல்கிறோம், நான் சொல்லிக்கிறேன், பாப்பா இன்றைக்கி தான் பார்த்தியா, இன்றைக்கி நம்ம சொல்லிட்டு போனேன், அதன்படி உடனே கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து ஒரே நாளே பட்டாம்பூச்சி ரூபத்திலும் பச்சை வெட்டுக்கிளி ரூபத்திலையும் வந்துட்டார் பார்த்தியா அப்படின்றது மாதிரி எங்கள் பாப்பாட்ட சொல்லியிருந்தேன். ஆமான்ற மாதிரி எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கிட்டோம். அந்த வீடியோவை தான் இப்போ இதை பார்க்குறீங்க. இது கொஞ்சம் சற்று பெரிய பச்சை வெட்டுக்கிளி 3 இன்ச்சு நீளத்தில் இருக்கும். அதாவது பெரிய மனிதர்களுடைய ஆள் நடுவிரல் எவ்வளோ நீளத்துக்கு இருக்குமோ அந்த நீளத்துக்கு இந்த பூச்சி இருந்தது. இரவு லைட் இல்லாதனால செல்லில் உள்ள லைட்டை அடித்து தான் அப்படியே இந்த வீடியோவை நாங்கள் வந்து எடுத்தோம். அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இது அவ்வப்பொழுது கணக்கன்பட்டி ஐயா அவர்களை பற்றி எப்போ நான் வந்து வீடியோ ரெக்கார்டு செய்து கொண்டு இருக்கிறேனோ அப்போ தான் நான் பெரும்பாலும் பள்ளி ரூபத்தில் வந்து சப்தம் இடுவார். பகல் நேரமாக ஏதாவது ஒரு குருவி சப்தம் அல்லது பச்சை கிளி ரூபத்தில் இது சப்தத்தில் கொடுப்பாரு. இப்போ இந்த வீடியோ வந்து பதிவு செய்து கொண்டு இருக்கும் பொழுது அருகில் சேவல் வந்து சப்தம் விட்டது. எனக்கு வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து தாட்சா முருகன் அவதாரம் அப்படின்றது மாதிரியும் சிவன் தாட்சா சிவனாக தெரியும். அதாவது அந்த முருகன் பழனியில் இருப்பதனால், முருகனாக இருப்பதனால் இப்பொழுது சேவல் ரூபத்தில் வந்து சப்தம் இட்டு கொடுக்கிறார். அந்த சேவலுடைய சப்தம் கூட இப்போ உங்களுக்கு பதிவாகியிருக்கா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் நல்லா கவிழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த சேவலுடைய சப்தம் கேட்கும். நான் எப்பொழுதெல்லாம் வீடியோ பண்ணுறேன்னா அப்போதெல்லாம் வந்து ஒரு சிம்டம்ஸ் மாதிரி வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து ஒரு சப்தத்தை வந்து கொடுக்குறாரு. சரி, பதிவு செய்ய அதாவது வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது மாதிரி அந்த ஓசைகள் வந்து அந்த நிகழ்வு வந்து நமக்கு வந்து அமையும். சரி, கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து நமக்கு சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படின்றது மாதிரி என்னுடைய உள் மனம் வந்து உணர்ந்து கொள்வேன். அப்படி தான் கணக்கன்பட்டி ஐயா அவர் வந்து இப்போ கொடுத்தாரு. இது வந்து எங்கள் ஏரியா பக்கம் வந்து மலைப்பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பூச்சி வந்து பார்க்கலாம், வரும். முன்னாடி ஆரம்ப காலத்துலேருந்து பார்ப்பேன் நான். இப்போ எப்போயாவது ஒரு சில நேரம் தான் கண்ணில் தட்டுப்படும். பெரும்பாலும் இப்போ தட்டுப்படுவதில்லை. இப்போ பார்த்தா அது இரவு நேரம், வெயில் காலம் வேறு. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து ஒரு நாள் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கணக்கன்பட்டி ஐயா அவர் வந்து இன்றைக்கி வந்தாலும் வருவார் அப்படின்னு எங்கள் பாப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அதேபடி பார்த்தா ஒரு நாள் வந்து வீட்டில் உட்காந்து நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். கதவு இரவு நேரம், கதவை திறந்து விட்டு உட்காந்துருக்கேன். என் பின்னாடி வந்து வெளிப்புறத்துலேருந்து உள்புறத்துலேருந்து ஏதோ கிராஸ் ஆகி உள்ளுக்கு வந்தது மாதிரி இருந்துச்சு. உடனே பார்க்குறேன், இந்த மலைப்பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூச்சி வந்து வந்து உள்ளுக்கு வந்து உட்காந்துச்சு. உடனே என் உள் மனசில் வந்து கணக்குப்பட்டி ஐயா அவர்கள் வந்திருக்காரு அப்படின்ன்ற மாதிரி உணர்ந்து அது வீடியோ எடுக்கின்றேன். எடுத்து முதல்ல இது வந்து வந்த அன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ இது.
எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தா இரண்டாவது நாள் பார்க்குறேன். வீட்டில் சொல்லிட்டேன். பொதுவாக வந்து பூச்சிகளை கண்டாவே எங்கள் பாப்பாவுக்கு வந்து பயம். கரப்பான்பூச்சி மற்ற எந்த பூச்சிகளை கண்டாலும் பயம். இது வந்து கணக்கன்பட்டி அப்பா வந்திருக்காரு, அதனால் வந்து தொந்தரவு பண்ணிடக்கூடாது, விரட்டி விட்டுறாங்க, அடிச்சுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து இது இரவு நேரம்ன்றது தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்றதுக்காக வந்து வெளிப்புறத்துலேருந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நைட்டு இரவு எரிஞ்சுக்கிட்டு இரவு நேரத்தில் பூச்சிகளை பார்க்குறது வந்து அற்புதமான ஒரு விஷயம். அது ஒரு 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 குறிப்பிட்ட பூச்சிகள், பட்டாம்பூச்சி, வெட்டுக்கிளி, இந்த மலைப்பூச்சின்னு சொல்லக்கூடிய இந்த பூச்சி, ஒரு சில பூச்சிகளை வந்து இரவு நேரத்தில் பார்ப்பது அரிய அரிய வகையான ஒரு நிலை இது. அதனால தான் உங்களுக்கு அது இது இரவு நேரம் நம்மன்றதுக்காக தான் வெளி இடத்தையும் இரவு லைட் எரிவதையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது முதல் நாள் வந்தது. வந்து 3 நாட்கள் வந்து இருந்தது. வந்த உடனே இது கணக்கன்பட்டி ஐயான்றது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு மனசில் வந்து எனக்கு ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருந்துச்சு. இது வந்து கணக்கன்பட்டி ஐயா இல்லையேன்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி, எதுவோ ஒன்று பார்ப்போம் அப்படின்றது மாதிரி இருந்தேன். முதல் நாள் இருந்தது, இரண்டாவது நாள் இருந்தது. இரண்டாவது நாள் இருக்கும்போது அது என்ன சாப்பிடும் என்னன்னு தெரியாதே அப்படின்ட்டு அப்புறம் அருகில் இருந்த பப்பாளி மரத்தில் கொஞ்சோண்டு இலையை பிடுங்கி அதுக்கு வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். இரவு வந்து பார்த்தேன் இருந்தது. அப்புறம் திரும்பவும் அது இருந்த இடத்த பார்த்தா மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தது, காலண்டர் இருந்தது. அந்த காலண்டருக்கு மேலே தான் இரண்டாவது நாள் இருந்தது. அதை எடுத்தேன், வீடியோ எடுத்தேன். அதையும் நீங்கள் பாருங்கள். அதன் பிற்பாடு பார்த்தா ஒரு மூன்றாம் நாள் வந்து இருந்தது. 3 நாட்கள் இருந்துவிட்டு மனசில் வந்து ஒரு ஆசை வந்துச்சு. சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு சகோதரி அவர்கள் வீட்டில் வந்து பச்சை வெட்டுக்கிளி ரூபத்தில் வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 நாட்களாக என்னமோ வந்து வீட்டிலேருந்து தொடர்ந்து உணவுகள் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தது அப்படின்றது மாதிரி அந்த வீடியோவை நான் பார்த்தேன். என்னுடைய மனதிலும் வந்தும் அதன் போன்று நீண்ட நாட்களாக வந்து இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்றது மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு. நீண்ட நாட்களுக்கு இருக்கணும் அப்படின்றது மாதிரி வேண்டிக்கிட்டேன். ஆனால் உள் மனதில் வந்து இது கணக்கன்பட்டி ஐயா இல்லைன்ற மாதிரி ஒரு உணர்வு. சரி, இருப்பினும் ஏதோ ஒன்று. ஆனால் இந்த நிகழ்வு வந்து நடத்துவது கணக்கன்பட்டி ஐயா தான் அப்படின்றத நான் உணர்ந்தேன். வந்திருப்பது கணக்கன்பட்டி ஐயா இல்லைனாலும் இந்த நிகழ்வை நடத்துவது கணக்கன்பட்டி ஐயா தான். இதில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்தேன். 3 நாட்கள் இருந்தது. 3 நாட்கள் இருந்த பிற்பாடு நாலாவது நாள் காலையில் பார்க்குறேன். மூணாவது நாள் இரவு பார்க்கும்போது இருந்துச்சு. அப்புறம் நாலாவது நாள் காலை எழுந்திரிச்சோடனே அந்த இடத்துல வந்து பார்க்குறேன், அந்த இடத்துல இல்லை. அப்புறம் 3 நாட்கள் மட்டும் இருந்துட்டு பறந்து போயிடுச்சு போகிறதுன்ட்டு எல்லா பக்கமும் தேடி பார்த்தேன், இங்கே எங்கேயுமே காணோம். அப்புறம் பார்த்தா கதவுக்கு இடையில இறந்து போய் கிடந்தது. அது எறும்புகள்லாம் வந்து முச்சி கொண்டு இருந்தது. மனசுக்கு ஒரே இது ஒரு பதவு மாதிரி ஆயிடுச்சு, கவலையாயிடுச்சு. சரின்ட்டு அதை வந்து அப்புறம் எடுத்து அதையும் வீடியோ எடுத்தேன். இது இப்போ பார்ப்பது தான் அந்த மகாலட்சுமி காலண்டருக்கு மேல் பகுதி இருந்தது. இது பற்றின ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்க்காதவர்கள் அதையும் பாருங்கள். பிற்பாடு நான் மனசு ரொம்ப வேதனைப்பட்டேன். என்ன காரணம், ஒரு உயிர் வந்து வீட்டில் வந்து இறந்து போச்சுன்னா அப்புறம் இது ஒரு சகுனம் வந்து வேறு மாதிரி இருக்குமே அப்படின்னு ஒரு பதட்டம். ஆனால் வேண்டிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து உடனே வந்து எனக்கு உணர்த்திட்டார். ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடாது என்ற மாதிரி சொல்லிட்டார். அந்த வீடியோவில் வந்து அதையும் நான் வெளிப்படுத்தினேன். இப்பொழுதும் அதை நான் வெளிப்படுத்த விரும்பலை. காரணம் கணக்கன்பட்டி ஐயா அவருடைய சொல் வாக்கு அது. சரின்ட்டு அதை அப்புறப்படுத்திட்டேன். அந்த நாலாவது நாள் காலையில் இறந்து போயிருக்கு. அதன் பிற்பாடு தான் அந்த நாலாவது நாள் இரவு தான் அந்த மிக மிக சிறிய அளவான பட்டாம்பூச்சி வந்து வீட்டுக்கு வந்தது. அதுவும் தான் இப்பொழுது நீங்கள் பார்த்தது. இது ஒரு நிகழ்வு இது. அப்புறம் என்னுடைய தங்கை உறவில் இருக்கக்கூடிய மதுரையில் வந்து ஒரு தங்கை இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு புள்ளைப்பூச்சி உருவத்தில் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அது போக நான் ஒரு டைம் கொரோனா டயத்தில் வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஏற்பாடுகள் வந்து வழிகள் வந்து நடந்தது. அந்த காலகட்டத்திலேருந்து நான் கணக்கன்பட்டி ஐயா ஜீவசமாதிக்கு நான் சென்ற பொழுது அங்கே போய் தரிசனம் முடிச்சுட்டு வெளிப்புறத்தில் வந்து, அதாவது பெண்கள் கழிவு அறைக்கு போகக்கூடிய அந்த சைடில் ஓரமாக மரக்கன்றுகள்லாம் நட்டு வச்சுருக்காங்க, வேலிலாம் இருக்கும், ஆட்கள் வந்து உட்கார்ற மாதிரி இடமெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து கீழே தரையில் உட்காந்து நீண்ட நேரமாக வந்து தியானத்தில் வந்து அமர்ந்துட்டேன். அப்போ என் அருகில் ஒருத்தர் வந்து தியானத்தில் இருந்தார். அப்புறம் அவருக்கு உடனே எழுந்திரிச்சிட்டார் போல். அப்போ அவர் எழுந்திரிச்ச பிற்பாடு ரொம்ப நீண்ட நேரமாக அவர் என்னை கவனித்துக்கிட்டே இருந்திருக்காரு. ரொம்ப நேரமும் இருக்கார், தியானத்தில் இருக்கார் அப்படின்ட்டு பார்த்துக்கார் போல். அப்போ என் அருகில் வந்து பாம்பு வந்து ரொம்ப நேரமாக வந்து இருந்துச்சு. ஆனால் அதை நான் பார்க்கல. நான் தியானத்தை முடித்த பிற்பாடு அவரிடம் வந்து அவர் தான் என்னிடம் வந்து சொன்னார், சாமி நீங்கள் எந்த ஊர், யார், உங்கள் பேர் என்ன அப்படின்ற விவரம் கேட்டார். சொன்னேன். அப்புறம் அவரையும் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். அவர் திருச்சியிலேருந்து வந்ததாக சொன்னார்.
அப்புறம் அவர் சொல்லி தான் தெரியும், நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது உங்கள் அருகில் வந்து பாம்பு வந்து ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. சரி வரட்ட, நீங்கள் அமைதியாக இருக்கிறனால உங்களை ஒன்றும் செய்யாது அப்படின்ற மாதிரி, அது இந்த புனிதமான இந்த இடத்துல வந்து பாம்புல வந்து வரட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் தியானத்தை முடிக்கும்போது அது வெளியே அப்படியே கிளம்பிருச்சு அப்படின்றது மாதிரி அவர் சொன்னார். அப்போ அந்த இடத்துலையும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து பாம்பு ரூபத்திலும் வருகிறார். இதுதான் அந்த நாலாவது நாள் வந்து நான் பார்த்தது. அந்த இறந்து போய் இருந்தது, அந்த மலைப்பூச்சின்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சி நாலாவது நாள் இறந்து கிடந்தது. அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது. கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து பெரும்பாலும் பக்தர்கள் சொல்வது பட்டாம்பூச்சி ரூபத்திலும் பச்சை வெட்டிக்கிளி ரூபத்திலும், இந்த இரண்டு நிகழ்வை மட்டும்தான் பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. வாராக கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து வராரு அப்படின்றது மாதிரி சொல்லுவார். ஆனால் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து பச்சை வெட்டிக்கிளி ரூபத்தில் மட்டுமல்ல, பட்டாம்பூச்சி ரூபத்தில் மட்டுமல்ல, பல உயிரினங்களையும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து வர்றாரு. ஆனால் வரும்போது பக்தர்களாகிய நாம் கணக்கன்பட்டி ஐயா தான் வந்திருக்கிறார் அப்படின்றத நாம் உணரணும். ஆனால் அவர் உணர்த்துவார். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து நான் தான் வந்திருக்கேன் அப்படின்றத வந்து ஒரு சூட்சுமமாக உணர்த்துவார். ஆனால் நாம் அதை உணர்ந்து கொள்ளணும். பெரும்பாலும் அதை உணராமல் இருந்ததாக நாம் தான் உணரணும். இது வந்து இதுவும் ஒரு ட்ரிப்பு, இதோட நிகழ்வை பற்றி ஒரு நாள் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து சில நாட்கள் வரவே இல்லையே அப்படின்றது பாப்பாட்ட சொல்லியிருக்கேன். வரவே இல்லையே டெய்லி வந்து கேட்பேன் பாப்பாட்ட, பகல் நேரத்தில் வந்து வீட்டுக்கு பட்டாம்பூச்சி ரூபத்துலையோ அல்லது பச்சை வெட்டிக்கிளி ரூபத்திலையோ வந்தாரா அப்படின்னு டெய்லி கேட்பேன். இல்லைன்னு சொல்லிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் வந்து நான் அது மாதிரி நான் வீட்டில் இரவு வந்து வீட்டில் கதவை திறந்து சேர் போட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ திடீர்னு இளைய பாப்பா வந்து, பாப்பா அப்பா பாப்பா அங்கே பாருங்கள், மேலே பாருங்க அப்படின்னு படம் வந்துச்சு. பார்க்குறேன், ரெண்டு பல்லிகள் வந்து வேகமாக ஸ்பீடாக வந்து வந்து நின்றுச்சு. என்ன இப்படி ஒரு பதட்டத்தோடு வந்து பல்லி வந்து நிற்கிதுன்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த பச்சை வெட்டிக்கிளியை பிடிப்பதுக்காக அது வந்தது. இரண்டு பல்லி துரத்தி வந்திருக்கு. அதில் வந்து ஒரு பல்லி வந்து பிடிக்க முடியல. ஒரு பல்லி வந்து நான் நினச்சி என்னடா நினச்சி பார்க்கும்போது அந்த இந்த பச்சை வெட்டிக்கிளியை வந்து பிடிச்ச உடனே இந்த பச்சை வெட்டுக்கிளியை அப்படியே ரெக்கையை உதறி படப்படன்னு அடித்ததில் விட்டுருச்சு. விட்ட உடனே கீழே விழுந்துருச்சு இந்த பச்சை வெட்டுக்கிளி. உடனே எனக்கு வந்து ஆத்திரம், பயங்கரமான ஆத்திரம் வந்துருச்சு. இந்த உடனே அந்த பல்லி வந்து இரண்டு பல்லிகளையும் செவத்தில் மே உயரத்துக்கு ஓடி விட்டது. கீழே விழுந்த இந்த பச்சை வெட்டுக்கிளி வந்து ரொம்ப நேரம் வந்து அசைவ முண்டு இல்லாமல் அப்படி கிடந்துச்சு. சரின்ட்டு இறந்து தான் போச்சு போல் அப்படின்னு மனசு வந்து ஒரே பதட்டம் இருக்குது, ஒரு ஆத்திரம், பள்ளி மேலே ஆத்திரம். இப்படி நம்ம வீட்டுக்கு பச்சை வெட்டி கிளி ரூபத்தில் வந்தால் தான் உடனே இந்த பல்லி வந்து இப்படி கடிக்குதே, இப்போ பிடிச்சி பிடிச்சே கொண்டு பிடிச்சே அப்படின்னு ஒரு எண்ணம். கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தோம்னா எந்த இடத்துல விழுந்து கிடந்துச்சு அதுலேருந்து சற்று விலகி நின்றுச்சு. வெளியே நிற்கணும், அப்புறம் இது உயிரோட தான் இருக்கும் போல் அப்படின்னு பார்த்தா அங்கே லேசாக ஒரு அசைமெண்ட் கொடுத்துச்சு. உடனே செல்லை எடுத்து வர சொல்லி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு. வீடியோ எடுக்க ஆரம்பித்த உடனே இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த மாதிரி அசைய ஆரம்பிச்சது. இது ஒரு அற்புதமாக சுற்று. நீங்களே பாருங்கள். நாம் வந்து எந்த ஒரு கோயில்களுக்கு சென்றாலும் சரி, நம்ம வந்து வலது பக்கமாக தான் சுற்றுவோம். ஒரு கோயிலை சுற்றினாலும் சரி, நவகிரகங்களை சுற்றினாலும் சரி, வலது புறமாக தான் சுற்றுவோம். ஆனால் இந்த பச்சை வெட்டிக்கிளியை பாருங்கள், இடது புறமாக சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரமாக. இது என்ன காரணம்னு இந்த வீடியோ பார்க்க நீங்கள் உங்களுக்கு அர்த்தங்கள் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் தன்னை தேடி வரக்கூடிய ஒரு சில பக்தர்களை வந்து அங்கே கணக்கம்பட்டி ஐயா இருக்கக்கூடிய இடத்துல வீரியம் அப்படின்னு ஒரு மரம் நினைக்கிறேன். அந்த மரத்தில் தான் இப்போ கூட அந்த மரம் இருக்குது. பக்தர்கள் பலர் வந்து அது கல் எடுத்து வைப்பது இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அந்த மரத்தை வந்து அந்த வீரிய மரத்தை வந்து ஒரு சில பக்தர்கள் வந்து இடதுபுறமாக சுத்துடா சாமின்ற மாதிரி சொல்லுவாராம். அதே மாதிரி இந்த பூச்சி இடதுபுறமாக சுற்றிக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் தங்களுக்கு தெரிந்தால் உடனே வந்து எனக்கு கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டே இருந்தேன், இடதுபுறமாக சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் சரின்ட்டு விட்டாச்சு, வீடியோ எடுக்கிறதுன்னு பாட்டிக்கிட்டேன். என்னன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கருத்துக்கள் சொல்லுங்கள். அது முன் ஒரு நாள் வந்து கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து இந்த உயிர் ஏதாவது ஒரு உயிரை நம்ம பட்டாம்பூச்சி ரூபமோ அல்லது வெட்டிக்கிளி ரூபத்திலேயோ பச்சைக்கிளி ரூபத்திலேயோ இது போன்ற பல உருவத்தில் வருவது மட்டும் இல்லாமல் சூட்சுமமாக தன்னுடைய இல்லத்தில் வந்து தான் இருக்கக்கூடிய இடத்துல வந்து கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் எந்த உயிரினங்களும் இல்லாமல் சூட்சமமாக வந்து உலாவுகிறார். அதையும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது வந்து ஒரு நாள் இதை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பச்சை கிளி ரூபத்தில் வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்து காட்சி கொடுத்தார். அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கணக்கன்பட்டி ஐயாவை வந்து சும்மா இருக்க நேரம் போது நான் போய் நான் தனிமையில் இருந்தேன்னா எப்பொழுதுமே எனக்கு வந்து கணக்கன்பட்டி ஐயா அவருடைய நினைவுகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கும் என் மனதில். அப்பொழுது நான் ஒரு நாள் கடையில் வந்து நான் வைத்திருக்கக்கூடிய அந்த சிறு பெட்டி கடையில் வந்து இருக்கேன். அப்பொழுது கணக்கன்பட்டி ஐயா அவருடைய நினைவுகள் வந்து வந்துச்சு. அவரை பற்றி என்னுடைய மனதில் யோசனை பண்ணி கொண்டு இருக்கேன். அப்போ வந்து திடீர்னு வந்து பச்சை வெட்டுக்கிளியாக வந்து இது பச்சை கிளியாக வந்து காட்சி கொடுத்தார், சத்தம் விட்டார். கிளியை பார்த்து வெகு நாட்களாகிவிட்டது. அதன் பின்னர் தான் நான் வந்து டக்குன்னு உடனே செல்லை எடுத்து இந்த வீடியோ வந்து எடுக்க ஆரம்பித்தேன். நான் வைத்திருக்கக்கூடிய பெட்டி கடைக்கு எதிர்ப்புறம் இந்த மரம் வந்து இருக்கிறது. ஒரு பல மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள், வாழை மரங்கள், கொய்யா மரங்கள், இப்படி பல பப்பாளி மரங்கள் போன்ற மரங்கள்லாம், வேப்ப மரம் போன்ற மரங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த ஒரு மரம் மட்டும் பட்டு போய் இருக்கிறது. இந்த மரத்தில் தான் பச்சை கிளி வந்து காட்சியாக வந்து கொடுத்தாரு. இடம் இருந்து பறக்குது பார்த்தீங்களா, இது பச்சை கிளி தான். இது எனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிகழ்வு. கணக்கன்பட்டி ஐயா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கோம். உடனே வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இது ஒரு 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 அற்புதமான ஒரு நிகழ்வு. இது போட்டு எனக்கு வந்து அடிக்கடி பெரும்பாலும் இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து என் வாழ்க்கையில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதை ஒரு சில வீடியோக்களை தான் நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு இப்போ இடம்பெற வைத்திருக்கேன். எடுத்த சில வீடியோக்களை வந்து டிலேட் ஆகிடுச்சு. இப்போ இருந்த வீடியோவை வச்சு தான் உங்களுக்கு இந்த வீடியோவாக உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எந்த உயிர் ஜீவராசியின் ரூபத்திலும் இல்லாமல் வீட்டில் வந்து நம் தனிமையில் இருக்கும்போது அதை உணரலாம். சூட்சுமமாக வந்து உலாவி கொண்டு இருப்பார். அதை பற்றியும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். தாங்கள் பார்த்திருப்பீர்கள். பார்க்காதவர்கள் அந்த வீடியோ வந்து பாருங்கள், தெரியும். அது எப்படியும் ஒரு நாள் வந்து நான் வீட்டில் வந்து சேரப்பட்டு அது வந்து பகல் நேரம் வீட்டில் வந்து இப்போ இந்த பார்க்குறேன் பாருங்களேன், பார்த்தீங்களா? இது ஒரு அற்புதமான ஒரு நிலை. இது வீட்டில் வந்து நான் சேரப்பட்டு கதெல்லாம் அடைச்சிட்டு இருக்கேன். அப்போ வந்து என் அருகில் வந்து அவர் உலாவி கொண்டு இருப்பது போன்று உணர்ந்தேன். திரும்பி பார்த்தோம்னா எந்த ஒரு உருவமும் இருக்காது. ஆனால் என் மனதில் வந்து அது உணர்ந்தேன் நான். அந்த வீடியோ தான் அது. இப்போ அது பூஜை அறைக்குள்ள போயிட்டு பெட்ரூமில் போகும்போது சாத்தி இருந்த கதவை திறந்து உள்ளே போனார். அதை தான் நீங்கள் பார்த்தது.